இழப்பு என்பது அனைவருக்கும் பொதுவானது. டிட்வா புயல் திடீரென வந்து சென்றமையினூடாகவும் எமக்கு அவ்வாறானதொரு பாடமே கிடைத்துள்ளது. இருப்பினும் வசதியுள்ளவர்களும் வசதி இல்லாதவர்களுக்கும் தம்மால் இயன்றவரை நிர்கதியானவர்களுக்கு உதவ வேண்டிய நேரமே இது. இதற்காக உருவாக்கப்பட்ட பாலமே சக்தி சிரச நிவாரண யாத்திரை. தொடர்ச்சியாக எமது மக்களின் மனித நேயத்தின் பெருமதியுடன் சக்தி சிரச யாத்திரை பயணிக்கின்றது. இன்றைய நாள் பூராகவும் நாட்டின் பல பகுதிகளில் உள்ள அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நீங்கள் எமக்கு வழங்கிய அத்தியாவசிய உணவுப் பொருட்களை பகிர்ந்தளித்தோம். உல்பத்த கிராமம் மற்றும் தெட்டிய கிராமம், மகியங்கனை கந்தை கெட்டிய பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள இந்த இரண்டு கிராமங்களும் அனர்த்தங்களினால் கடுமையாக பாதிக்கப்பட்டன. சக்தி சிரச நிவாரண யாத்திரையினூடாக இந்த இரண்டு கிராமங்களின் மக்களுக்கும் இன்று அத்தியாவசிய பொருட்கள் வழங்கி வைக்கப்பட்டன. நாட்டின் முன்னணி வர்த்தக நாமங்களில் ஒன்றான மினிஸ்ட்ரி ஆஃப் கிராப் நிறுவனத்தினால் சக்தி சிரச நிவாரண யாத்திரைக்கு வழங்கப்பட்ட நிதியுதவி ஊடாக இந்த அத்தியாவசிய பொருட்கள் பகிர்ந்தளிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கதாகும். மாவனெல்ல நகரம் என்பது அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட பலர் வாழுகின்ற நகரமாகும். மாவனெல்லையின் உடுவனகந்த, ரகல, அருணாயக்க கொரவல விகாரை, வரகாகொட ஆகிய பகுதிகளிலுள்ள பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சக்தி சிரச நிவாரண யாத்திரையால் உலருணவுப் பொருட்கள் பகிர்ந்தளிக்கப்பட்டன. கம்பளை கொத்மலை மக்களுக்கான உலருணவுப் பொருட்களை பகிர்ந்தளிப்பதற்காக தெபாடம ஒளிபரப்பு நிலையத்திலிருந்து அத்தியாவசிய பொருட்களை ஏற்றிய வாகனம் ஒன்று இன்று புறப்பட்டது. இந்த அத்தியாவசிய பொருட்களை வழங்குவதற்கு மினிஸ்ட்ரி ஆஃப் கிராப் நிதியுதவி வழங்கியது. களனிகங்கை அபாய மட்டத்தை தாண்டியதால் சுற்றியுள்ள தாழ்நில மக்கள் பாதிக்கப்பட்டிருந்தனர். வீடுகளுக்குள் வெள்ளம் புகுந்தன. இன்னமும் அந்த மக்கள் அதிலிருந்து மீள முடியாத அளவுக்கு அல்லுறுகின்றனர். அந்த மக்களுக்கு முடிந்தளவில் பலத்தினை வழங்குவதற்காக கம்மத்த நிவாரண யாத்திரை இன்று களனிமுல்லவுக்கு சென்றது.
சக்தி சிரச தலைமையகம், தெப்பானம் ஒளிபரப்பு மத்திய நிலையம், காலியில் உள்ள கஹந்துவத்த சந்தையில் நிறுவப்பட்டுள்ள நிலையங்களுக்கு வந்து செல்லும் ஆயிரக்கணக்கான மக்கள் எமக்கு விசேடமானவர்கள். அவர்கள் தங்கள் கஷ்டங்களை தூக்கி எறிந்துவிட்டு தம்மால் இயன்ற வழியில் மற்றவர்களுக்கு சேவை செய்வதற்காக பங்களிப்பை வழங்குகின்றனர். இதுபோன்ற ஆயிரக்கணக்கான மக்களின் உதவிகள் சக்தி சிரச நிவாரண யாத்திரையின் பின்னால் மறைந்துள்ளன. இத்திசைகளிலிருந்து அணிதிரண்ட மக்கள் மற்றும் இளம் தலைமுறையின் தன்னார்வ தொண்டுடன் முப்படையினரின் ஒத்துழைப்புடன் சக்தி சிரச நிவாரண யாத்திரை மக்களுக்காக மக்களுடன்.